Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல உங்களுக்காகவே cinema பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். சண்முகம் முத்துசாமியோடைய இயக்கத்துல ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவியோடைய நடிப்புல டீசல் அப்படின்ற திரைப்படம் உருவாகி இருக்குன்றது நமக்கு தெரியும். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. சொல்லியே சில வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனா இன்னுமே இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகாம இருக்கு. தேர்ட் ஐ ப்ரொடக்ஷன்ல இந்த படத்தை எப்பயோ எடுத்துட்டாங்க. இருந்தாலும் படத்துடைய ரிலீஸ் டேட் ஆனது ரொம்ப தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கிறதுனால ஹரிஷ் கல்யாணுடைய ஃபேன்ஸ் எல்லாம் அப்செட் ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா எப்பவுமே ஒரு படம் தள்ளி போச்சு அப்படின்னா அதை விட அட்வான்ஸ்டு ப்ரமோஷன் ஏதாவது பண்ணுவோம் இல்லையா, அந்த லெவலுக்கு தான் இப்போ ஒரு வேலையில இறங்கியிருக்காங்க. என்னதான் இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷன் வேலை தான் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருந்தாலும் கூட ஆட் ஆனா இன்னும் ஏதாவது ஒரு சிறப்பான விஷயம் வேணும்னு நினைச்சவங்க ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. திபு நினன் தாமஸோடைய இசை அமைப்புல தான் இந்த டீசல் படம் உருவாகி இருக்கு. ஆல்ரெடி இதுல இருந்து ரிலீஸ் ஆன பீர் சாங்கா இருக்கட்டும், இல்ல என்ன ஒரு பாட்டு சரி, இல்ல என்ன ஒரு வீடியோவும் சரி, ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாலே வைரல் தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுலயும் ஊ ஆ ஆ ஆ அப்படின்றதெல்லாம் போட்டு போட்டு எல்லாம் சோசியல் மீடியால தேய்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப சிம்புவோடைய குரல்ல ஒரு பாடலை ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம தில்லுபராஜா அப்படின்ற பாடல் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ப்ராமிஸே பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அதனால இப்போ இந்த பதினெட்டாம் தேதி இந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில பெரிய லெவலில் வைரல் ஆக போகுது அப்படின்றது ரொம்ப கான்ஃபிடண்டாவே சொல்லியிருக்காங்க. அண்ட் சிம்புவோடைய குரல் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு ஒரு ஆட் அண்ட் ப்ரமோஷன் ஆயிடுச்சு. நாங்கள் விடவே மாட்டோம் பாருங்க இந்த படத்தோட ப்ரமோஷன் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ற வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆட் ஆனா போட்டு இந்த படத்தை இன்னுமே ஓரளவுக்கு மக்கள் மத்தியில பாப்புலர் ஆக்கணும் அப்படின்றதுல ரொம்பவே ஃபோக்கஸ்டா இருக்காங்க. கார்த்திக் சுப்பராஜோடைய ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் இயக்கத்துல எந்த அளவுக்கு இருக்காரோ அதே அளவுக்கு அவருடைய ப்ரொடக்ஷனுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாருகேஷ் சேகர் ஆல்ரெடி நமக்கு அம்மு அப்படின்ற வெப் சீரிஸ் கொடுத்தாரு. இவருடைய இயக்கத்துல அடுத்தபடியா ஒரு வெப் சீரிஸ் ஸ்டோன் பெஞ்சோடைய ப்ரொடக்ஷன்ல வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுல மாதவன் நடிக்கிறது மட்டும் உறுதியா இருந்த இந்த நிலையில அடுத்தடுத்த காஸ்ட் யார் யாரு அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஓரளவுக்கு இவங்கெல்லாம் தான் நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், இந்த கதாபாத்திரத்துக்கு இவங்க மட்டும்தான் சூட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா அவங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். துல்கர் சல்மான் மலையாள இண்டஸ்ட்ரியில இருந்து ஆல்ரெடி இவருடைய நடிப்புல ரிலீஸ் ஆன நிறைய திரைப்படங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியிலுமே ரொம்ப பாப்புலர் ஆனது அப்படின்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பா இவரையும் தூக்கி உள்ள போகணும், இந்த கேரக்டருக்கு இவர் தான் ஆப்டா இருப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சீதாராமம் படத்துக்கு அப்புறமா துல்கர் சல்மான தமிழ் இண்டஸ்ட்ரியில எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு பயங்கரமா ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்ததா கண்டிப்பா இந்த வெப் சீரிஸ்ல அவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இல்லாம கௌதம் கார்த்திக்கும் இந்த வெப் சீரிஸ்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம டிக்யூவை ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணி இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் இருக்காங்களா. ஸோ ஆல்மோஸ்ட் அவங்களையும் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. கௌதம் கார்த்திக்கும் ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஸோ இதை பத்தின அஃபிஷியல் அப்டேட்லாம் சீக்கிரமாவே வரும். ராஞ்சனா அட்ராங்கிரே அப்படின்ற திரைப்படத்துக்கு அப்புறமா இப்ப Tere Ishk Mein அப்படின்ற திரைப்படத்துல தனுஷ் ஆன் போர்ட் ஆயிருக்காரு. ஆனந்த் எல்ராயோடைய இயக்கத்துல Tere Ishk Mein அப்படின்ற திரைப்படத்தை பத்தி ஆல்ரெடி நமக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருந்துச்சு. கீர்த்தி சோனன் இதுல கதாநாயகியெல்லாம் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளா இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷன் நடக்குது ப்ரொடக்ஷன் நடக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டே இருந்தாங்களே தவிர்த்து அதோடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத சொல்லாமே இருந்தாங்க. ஒரு வழியா இந்த படத்துடைய கன்ஃபர்மேஷன் நியூஸ்லாம் நமக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்ப ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா தனுஷ் ஒரு பக்கம் இங்க இட்லி கடையில ரொம்ப பிஸியா இருந்தாரு. அண்ட் குபேரா படத்தை அப்பதான் முடிச்சாரு. இது இல்லாம அவரோட இயக்கத்துல நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் இப்படி ஆர்டரா நிறைய திரைப்படங்களை வச்சிருந்தாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்ததான் என்னதான்ப்பா பண்ண போறாரு தனுஷ் அப்படின்னா ஹிந்திக்கு போக போறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதன் மூலியமா தான் இந்த Tere Ishk Mein அப்படின்ற படம் வரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த படத்துடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் எதுவுமே எடுக்காம இருந்த இந்த நிலையில படத்துடைய ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெல்லியில முதற்கட்ட படப்பிடிப்பு இந்த படத்தோடது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதனால ரொம்ப வேகமா அந்த படத்துடைய ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அங்க தனுஷ் இருக்கிறது, தனுஷோடைய ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எல்லாமே இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அது வைரல் ஆனதுக்கு அப்புறமா தெரியும் இது Tere Ishk Mein படம் அப்படின்னு. ஸோ அதனால ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க, மறுபடியும் ஹிந்தியில தனுஷோடைய படம் ஒன்று வரப்போகுதுன்னு. போன வருஷம் ஹிட்டான திரைப்படங்களுடைய வரிசையில கண்டிப்பா நம்ம போர் தொழில் அப்படின்ற ஒரு படத்தை சொல்லியே ஆகணும். விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்துல இந்த போர் தொழில் திரைப்படம் ரொம்ப கம்மி பட்ஜெட்டா இருந்தாலும் எல்லாரையும் பெரிய அளவுல சிந்திக்க வச்ச ஒரு திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட எக்கச்சக்கமான ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்ரோச் பண்ணாங்க. ஆனா அடுத்ததான் நான் கை வைக்க போறது தனுஷ் கிட்ட தான் அப்படின்னு சொல்லி தனுஷை வச்சு ஒரு திரைப்படம் இயக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஹிந்திக்கெல்லாம் போயிட்டாரு. பட் இருந்தாலும் அதை முடிச்சு தமிழுக்கு மட்டும் வருவார்ல, அதுக்குள்ள நான் இங்க ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் இந்த படத்தோட ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தனுஷை வச்சு விக்னேஷ் ராஜா ஒரு படம் இயக்கிறது அப்படின்றது கன்ஃபார்ம் தான். இவங்க எல்லாமே நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் அப்ரோச் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இன்னும் பெருசா சொல்ல போனா ஜனநாயகன் அப்படின்ற திரைப்படம், நம்ம தளபதி விஜய் நடிக்கக்கூடிய இந்த திரைப்படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான கே வி என் ப்ரொடக்ஷன்ஸ் இப்போ மறுபடியும் தமிழ்ல இன்னொரு படத்தை உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இதுல இன்னும் பலது உருவாக்க காத்திருக்கு. அதுல ஒண்ணு விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்திலேயா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா விக்னேஷ் ராஜா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஓகே சமரசமே பண்ணிட்டாங்க. ஸோ சீக்கிரமாவே இந்த படத்துடைய வேலைகள்லாம் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஏன்னா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த ப்ரொடக்ஷன் அடிபாடெல்லாம் இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே இப்போ சால்வ் ஆகி ஓரளவுக்கு படத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அதனால சீக்கிரமாவே இதோடைய அஃபிஷியல் அப்டேட்டும் நமக்கு வரும். அது இல்லாம கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸுமே ரொம்ப வைடா கேட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. யாரு வேணா வாங்கப்பா, நல்ல படம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி. அதனால சீக்கிரமாவே நமக்கு நல்ல நல்ல திரைப்படங்கள் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களும் காத்திருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல cinema பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.